Thaiveedu, December 2024. இலங்கை தமிழ் கவிதை சஞ்சிகைகளில் மகளிர் கவிதைகள். எழுதியவர் கோட்டி திருமுருகானந்தம். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. இலங்கை தமிழ் கவிதை சஞ்சிகைகளில் மகளிர் கவிதைகள் என்ற கட்டுரை இலங்கை கவிதை சஞ்சிகைகளில் காண கிடக்கும் மகளிர் கவிதைகளை அறிமுகம் செய்கிறது. இதற்கு ஆய்வுகளமாக இலங்கையிலிருந்து வெளிவந்துள்ள கவிதை சஞ்சிகைகள் அமைகின்றன. இக்கட்டுரை இலங்கையின் மூத்த தமிழ் இதழ், இலங்கையின் தொடக்ககால சஞ்சிகைகள், கவிதை சஞ்சிகைகளின் தோற்றமும் வளர்ச்சியும், தமிழ் கவிதை சஞ்சிகைகளில் மகளிர் கவிதைகள் போன்றவற்றை கோடிட்டு காட்டுகிறது. இலங்கையின் மூத்த தமிழ் இதழ். இலங்கையின் மூத்த தமிழ் இதழ் 1841ஆம் ஆண்டு தோற்றம் கண்டுள்ளது. இதனால் இலங்கை தமிழ் இதழியல் வரலாறு ஏறக்குறைய 182 கால வரலாறு உடையது. 1841ஆம் ஆண்டு அமெரிக்க மிஷன் வெளியிட்ட உதய தாரகை இலங்கையின் முதலாவது தமிழ் பத்திரிகை என்ற பெருமையுடையதாகும். இப்பத்திரிகை தொடர்ந்து வந்து இலங்கை தமிழ் இதழியல் உலகில் தனக்கென ஓரிடத்தை பெற்றிருக்கிறது. இதை அடுத்து வெளிவர ஆரம்பித்த சத்தியவேத பாதுகாவலன், முஸ்லிம் நேசன், இஸ்லாம் மித்திரன், இந்து சாசனம் முதலான பத்திரிகைகள் மத பிரசார நோக்கமுடையவையாகவும் செய்தி பத்திரிகையாகவும் தோன்றின. இவற்றுள் உதய தாரகை, சத்தியவேத பாதுகாவலன், இந்து சாசனம் ஆகிய மூன்று இதழ்களும் மூன்று சமய நிறுவனங்களால் மத பிரசாரத்திற்கென யாழ்ப்பாணத்தில் தொடங்கப்பட்டாலும் அவைகள் விட்டு சென்ற தடங்கள் ஆழமானவை. இலங்கை தமிழ் கவிதை இதழ்கள். தமிழகத்தைப் போல இலங்கையிலிருந்தும் கவிதை இதழ்கள் வெளிவந்துள்ளன. இலங்கை கவிதை இதழ்களுக்கு 70 வருட வரலாறு உண்டு. 1955ஆம் ஆண்டு புரட்டாதி மாதம் தேன்மொழி என்ற கவிதை இதழ் வெளிவந்துள்ளது. இதுவே இலங்கையின் முதலாவது தமிழ் கவிதை இதழாகும். மகாகவி வரதர் ஆகிய இருவரும் சோமசுந்தர புலவரின் நினைவு சின்னமாக தேன்மொழியை வெளியிட்டுள்ளனர். இதற்கேற்ப இவ்விதழ் சில காலம் இலங்கை இதழியல் வரலாற்றில் வலம் வந்துள்ளதை காண முடிகிறது. இதுவே இலங்கையில் தோன்றியுள்ள முதல் தமிழ் கவிதை இதழ் என இலங்கை ஆய்வாளர்கள் கருத்துரை நல்கியுள்ளனர். தேன்மொழி 1955, நோக்கு 1964, கவிஞன் 1969, அக்னி பொன்மடல் 1975, தூது 1983, பூபாளம் 1982, புள்ளி 1993, கவிதை 1994, யாத்ரா நிலம் 2000, இரண்டாவது பக்கம் இருப்பு கவிதேசம் 2002, நடுகை 2004, தவிர வடம் 2005, ஓசை அகசலனம் 2006, நீங்களும் எழுதலாம் 2007, மறுபாதி 2009, கவிஞன் 2010, பேனா 2011, வாசல் 2023, நவயுகம், க வி தை போன்ற கவிதை இதழ்கள் இலங்கை தமிழ் கவிதை வளர்ச்சிக்கு உரமாக இருந்துள்ளன. இவை தவிர வேறு கவிதை இதழ்களும் தோன்றியிருக்கலாம். உலகில் பிறந்த அனைவருமே வாழ்வில் உயர வேண்டும், முன்னேற வேண்டும், வளர வேண்டும் என விரும்புகின்றனர். இதற்கு உயர்ந்த குறிக்கோளொன்றை வரையறுத்து கொண்டு உழைக்க தயாராகிவிட வேண்டும். உழைப்பு இல்லையெனில் உயர்வு இல்லை. கடுமையான உழைப்பை தவிர வெற்றிக்கு ரகசியம் வேறு இல்லை எனலாம். பெரிய மனிதர்கள் உயர்ந்த நிலையை அடைந்தார்கள் என்றால் அதன் பின்னணியில் உழைப்பே இருக்கும். ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில் நல்ல பாதையில் செல்ல வேண்டுமெனில் கடுமையாக உழைக்க வேண்டும். வாழ்க்கை பயணத்தில் சாதனை புரிய நாம் செய்ய வேண்டிய மூலதனம் உழைப்பு ஆகும். ஒருவர் ஆசைப்படுவதை அடைவதற்கு உழைப்பு முக்கியமாகிறது. புதிய கண்டுபிடிப்புகளுக்கும் புதிய சிந்தனைகளுக்கும் உழைப்பே முக்கியத்துவமானது. பல சாதனை மிக்க கண்டுபிடிப்புகளுக்கு பின்னால் உழைப்பே உள்ளது. எச்செயலும் உழைப்பினால் சிறப்படைகிறது. வெற்றியை உருவாக்குவதில் உழைப்பு மிகப்பெரிய மூலதனமாகும். உழைப்பு ஒன்றுதான் ஒருவரை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லும். சோம்பல், சலிப்பு, மறதி போன்றவற்றை ஒழித்து முழு மனதுடன் உழைக்கும் போதுதான் வாழ்வில் உயர முடியும். நாம் ஒரு செயலை செய்ய வேண்டும் என எண்ணுவது பெரிதல்ல, அதை செயல்படுத்தி அதற்கேற்ப எல்லோரும் உழைக்க வேண்டும். கடுமையான உழைப்புக்கு இணை எதுவுமில்லை. இப்படி நாளும் உழைக்கும் உழைப்பாளர்களின் உன்னதத்தை கவிஞர்கள் பாராட்டியுள்ளனர். இலங்கையில் வாழும் மக்கள் எப்படி இருக்கிறார்கள், அவர்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்ற தகவல்களையும் கவிஞர்கள் பாடியுள்ளனர்.
காடு கழனிகளை மட்டும் அழிக்காமல் நாட்டையும் அழிக்கும் மக்கள் இதையெல்லாம் விடுத்து நல்வழியில் வாழ வேண்டும். இன்றைய நிலையில் மக்கள் தமிழை மறந்து பிற மொழிகளை கற்க துடிக்கின்றனர். பிற மொழிகளை கற்றுத் தேர்வதில் தவறில்லை. ஆனால் தமிழர் தம் தாய்மொழியை ஒருபோதும் மறக்காமல் போற்றி வாழ வேண்டும். கல்வி கேள்விகளில் சிறந்தவர்களாக தமிழர் வாழ்ந்தால் அவர்களை உலகம் போற்றும். இதுபோல பற்பல பண்புகளை கொண்டவர்களாக தமிழர் இருக்க வேண்டும் என்பதையும் கவிஞர்கள் பாடியுள்ளனர். காடுகள் கொன்று கழனிகள் பாழ் செய்து பிற நாடுகள் மீதாவல் நடுநிறுத்தி ஈடிலாது தாங்கிடும் மண்ணையும் தாய் தெருவையும் மறந்து எம் பாங்கெலாம் செய்தோம் பதர். ஓங்கிய எம் தமிழ் உம்பல் உழக்கி நாவில் தேங்கிய மேற்கின் திமிர் வளர்ந்தால் நீங்கா கொலுகொண்ட கொஞ்சுமெழில் கோலமொழி எஞ்ஞான்றும் கொலையுண்டு போயிடுமோ கூறு. கல்வியின் ஈற்றில் கடவுள் அடையாது சல்லிகள் கவுதலில் சஞ்சரித்தே வல்லமை குன்றியே வாழ்வது கொல்லிகள் கொள்ளவே குன்றெனக் கைகள் கொடுப்பதோ. தொண்டு புகழ் அறத் தூய்மை நூல்தமை நெஞ்சில் நின்று நிறுத்தும் நினைவு தப்ப அந்தோ சிலுவையோடும் ஆசாரம் சின்னப்படவே கழுவில் கலாசாரங்காண். ஆறாம் அறிவுதனை யாமே அழித்ததனால் சீறி மடமை செறிந்ததனால் சீர்மல்கும் தாழா தமிழுடை செல்வர் தலை கவிழ்ந்தோம் நாலாபுறமும் நைந்தோம். உழுது உழக்கி நின்ற உயிரச்ச மோட்டி அழுது தவித்த வாழ்வு ஆற்றி பொழுதையெல்லாம் இன்பம் மெழுகி இறைத்துமே வைத்து இனி எம் விதியை இப்படி நெய்வோம். ஒடுங்கியது போல் ஒளிந்தே போகட்டும் அந்த கொடுங்கைகோள் போர்க்கூற்றே ஆவி நடுங்கி வழிந்த வாழ்வு எம்பெரும் வம்சம் கொள வேண்டாம் அழிந்தது போதும் அமர். எங்கள் விழுமியம் அன்பென்றெழுதி வைத்து தங்கமெனக்காரன் தமிழனன்றே எங்கும் உலகமை கைகூப்ப ஓர்மத்தில் வெண்மை துலக்கி நிமிர்வோம் துணிந்து. போர் நினைந்த போதுமது பொய்யான போதுமடா யார் முனைந்த போதும் ஜகம் வென்று பேர்கொழித்து தம்பலம் தாழாதே தளிர்ந்த தமிழ்ச் சீரை அம்பலம் காண அவள். புடம் போட்ட செல்நெறி சற்றும் புரளா திடம் கொண்ட மாண்பு திரட்டி தடம் மாறிச் சென்ற எம் சீர்த்தனங்கள் சேர்த்துலகை செந்தமிழால் வென்று வருவோம் விரை. லுணுகலை ஸ்ரீ யாத்ரா இதழ் 21, பக்கம் 30-31 என கவிஞர் வாழும் வகை குறித்து பாடியுள்ளார். இப்படிப்பட்ட கவிஞர்கள் இங்கு இருக்கிறார்கள் என்பதை காட்டும் வண்ணம் இக்கவிதைகள் அமைந்துள்ளன. இவர்களை உலகுக்கு காட்டும் வண்ணம் இவ்விதழ்கள் இக்கவிதைகளை வெளியிட்டுள்ளன எனலாம்.
தங்கள் இளமைக்கால அனுபவங்களை கவிஞர்கள் கவிதைகளாக தந்துள்ளனர். இந்த வகையில் அஸ்வினி வையந்தி படைத்துள்ள கவிதை அவர் தம் இளமைக்கால அனுபவங்களை சொல்லி இதுபோன்ற அனுபவங்கள் எம்மை நினைத்து பார்க்க ஏங்க வைக்குமோ என கவிதையை முடித்துள்ளார். புழுதி பறக்க பற்றைக்காட்டில் ஒற்றைக்காலில் ஓடியாடிய ஞாபகம், உச்சி மரத்தில் ஏறிக்கொண்டு பறவையாய் நானும் மாறிய ஞாபகம், தோப்புக்குள் மாங்காய் பறித்து மாட்டிக்கொண்ட ஞாபகம், கால்நடையாய் பல தூரம் நடந்து சென்ற ஞாபகம், தோழியோடு சின்ன சமையல் சமைத்த ஞாபகம், காத்திருந்து தூண்டிலில் மீன் பிடித்து மகிழ்ந்த ஞாபகம், அடம் பிடித்து ஒற்றை ரூபாய்க்கு மிட்டாய் வாங்கிய ஞாபகம், அம்மா கையால் பிரம்படி வாங்கிய ஞாபகம், வாத்தியார் தலையில் கொட்டு வைத்து திட்டிய ஞாபகம், காய்ச்சல் என்று பொய் சொல்லி பள்ளிக்கூடத்திற்கு விடுமுறை எடுத்த ஞாபகம். ஞாபகங்களாய் பல நிகழ்வுகள் வாழ்க்கை என்னும் நதியினிலே. இன்னும் எத்தனை ஞாபகங்கள் எம்மை தாலாட்டுமோ? இன்னும் எத்தனை ஞாபகங்கள் எம்மை ஏங்க வைக்குமோ? அஸ்வினி வையந்தி, நடுக இதழ் 5, பக்கம் 14 என கவிஞர் இளமையின் ஏக்கங்கள் நெஞ்சில் நிழலாடும் பாங்கினை கவியாக தந்துள்ளார். இதைப்போல பல கவிஞர்களுக்கும் இவ்விதழ் வளர வாய்ப்பளித்துள்ளது. பொருளாதாரத்தின் அடிப்படையில் நம் வாழ்க்கை அமைந்துள்ளது. இதற்காக கணவனும் மனைவியும் ஓடியோடி உழைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். நம் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையிலிருந்து நாம் மாறுபட்ட வாழ்க்கை முறைகளை தெரிந்தோ தெரியாமலோ வாழத் தொடங்கிவிட்டோம். இக்காலத்தில் வாழ்வாதாரம், வாழ்க்கை செலவினங்கள், வாழ்க்கை முறை என்பன மாபெரும் மாற்றங்களை கண்டுள்ளது. இதிலிருந்து நாம் விலக முயன்றாலும் விலக முடியாது தவிக்கிறோம். இதனால் மனைவியும் பணியாற்றி பொருளாதார நிலையை சமன்படுத்த வேண்டிய நிலை ஏற்படுகிறது. கணவனும் மனைவியும் வேலைக்கு செல்லும் குடும்பங்களில் ஒருவேளை பொருளாதார பிரச்சினை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மற்ற பிரச்சனைகள் இல்லை என சொல்ல முடியாது. இத்தகைய சூழலில் பணிக்கு செல்லும் பெண்கள் என்ன நினைக்கிறார்கள் என்ற எண்ணங்களையும் கவிஞர்கள் பாக்களாக தந்துள்ளனர். அறியாமல் சுவைத்து அவஸ்தைப்படும் மருந்தாகியது இந்த வேலை பார்க்கும் வேண்டாத வாழ்வு. உபாதைகள் கடந்து உணர்வுகள் உயிரிழந்து குடும்பமும் தொழிலுமாய் இருமுனை தாக்குதல் வாழ்வு. தாரமென்ற பல குறையும் தாயென்ற பல குறையும் தொழில் புரிந்து திரும்புகையில் தொலைந்து போகும் நிம்மதி. எவருக்கும் திருப்தி இல்லை, எனக்கும் திருப்தி இல்லை. கஷ்டங்கள் நீங்கவென்றே இஷ்டம் போல் தொழில் செய்ததில் நஷ்டம் போனது யாவும் வாழ்வு நொந்தது நாளும் வீட்டிலும் தொழிலுமாய் இயங்கி இயங்கியே இயக்கமில்லா இயந்திரமாய் இதயம் வீட்டு வேலைகள் முதுகின் மேல் சுமையாகும். தொழில் எப்போதும் மூளை ரணமாகும். சதக்காசும் மிச்சமின்றி சதாவும் சுழன்று செல்லும் மாதக் கடைசிகள் என்னை மனமின்றி மிரட்டிச் செல்லும். சமத்துவம் வேண்டாமே, சாதனைகள் வேண்டாமே, விட்டுவிடுங்கள் வீட்டில் என்னை மனையாள மகிழ்வாக. பூக்கொடையூர் அஸ்மா பேகம், ஓசை இதழ் 27 என பணியாற்றும் பெண்களின் ஏக்கங்களை அஸ்மா பேகம் கவிதையாக்கியுள்ளார். இத்தகைய பெண்கள் இன்று உலகம் முழுவதும் இருந்த போதிலும் தமிழ் பெண்கள் அதிகளவில் மனப்பாதிப்புக்கும் உடல் பாதிப்புக்கும் உள்ளாகிறார்கள் என்பதை யாரும் மறுக்க முடியாத உண்மையாகும். இல்ல பெண்களாக இருந்து தங்கள் கடமைகளை ஆற்ற விரும்பும் பெண்களின் ஒட்டுமொத்த குரலாக இக்கவிதையை கொள்ளலாம். இவ்வுலகில் வாழும் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாகவே வாழ விரும்புகின்றனர். ஆனால் இவர்களில் ஒரு சிலர் தாம் மட்டும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தால் போதும் என்ற சிந்தையுடன் இருக்கின்றனர். இவர்கள் வாழ்வியல் முரண்பாடுகளை கவிஞர்கள் பாடியுள்ளனர். இவர்கள் மற்றவர்களுக்காக பாடுபடாவிட்டாலும் தொல்லை தராமல் இருந்தாலே போதும். இத்தகைய மனிதர்களை பற்றியும் கவிஞர்கள் பாடியுள்ளனர் என தெரிகிறது. ரமலானில் நோன்பினை நோட்கிறாய், நடு இரவில் தகச்சத்தும் தொழுகிறாய், தர்மத்தை சரியாக கொடுக்கிறாய், தொழுகையை நேரத்துக்கு தொழுகிறாய், வார்த்தையில் நஞ்சினை கலக்கிறாய், வம்புகள் வளர்ந்திட தூண்டுகிறாய், உறவை பெரிதாய் மதிக்கிறாய், உழைப்பினில் சாதனை படைக்கிறாய், புறம் கூறுவதை விரும்புகிறாய், பிறர் உயர்வினை வெறுக்கிறாய், தரம் பார்த்தே நட்பாகிறாய், தன்னலம் கொண்டு நீ நடக்கிறாய், வட்டியை வாடிக்கையாய் பெறுகிறாய், வஞ்சக மனசோடு நோக்குகிறாய், போட்டி பொறாமையுடன் வாழ்கிறாய், பெருமை பேசியே மகிழ்கிறாய், மட்டமாய் மனிதனை பார்க்கிறாய், மரியாதை செய்வதாய் நடக்கிறாய், மறைவானதை அல்லாஹ் அறிவதனை மறந்தும் நாளும் செயற்படாதே, கரை படிந்த கல்பினை தினமும் கண்ணீர் மல்க இறைஞ்சிடுவாய், மறைகூறும் வழி நடந்தால் மறுமையில் ஈடேற்றம் பெற்றிடுவாய். ஜெனீரா ஹைருல் அமான், பேனா 7ஆம் இதழ், பக்கம் 10 என ஜெனீரா ஹைருல் அமான் மக்கள் பிறருக்காகவும் வாழ வேண்டியதை பாடியுள்ளார். ஆனால் இப்படி இருப்பவர்கள் மற்ற மக்களுக்கு துன்பம் தராமல் இருந்தால் நல்லது. ஆனால் மக்கள் நலத்துக்கு புறம்பான செயல்களை அல்லவா செய்கிறார்கள்.
மலையக மக்கள் இலங்கையில் காலடி வைத்து 200 ஆண்டுகள் கழிந்துவிட்டன. அன்றைய சிலோன் தேசத்துக்கு சென்ற இந்திய தமிழ் தொழிலாளர்களுக்கு துறைமார்களும் கங்காணிகளும் கொடுத்த துன்பங்களுடனே அவர்களது வாழ்க்கை கழிந்தது. நாட்டினை துறந்து கால்நடையாகவும் பாதுகாப்பற்ற படகு மூலமாகவும் தலைமன்னார் துறைமுகத்தை வந்தடைந்து அங்கிருந்து மாத்தளை வழியாக மலைநாட்டு தோட்டங்களுக்கு சென்ற பின்பும் தொடர்ந்தன. அந்நேரத்தில் அவர்களுக்கு சொற்ப பணமும் உணவும் அவசிய தேவையாக இருந்தது. இதனை கூட முழுமையாக பெற முடியாது அலைக்கழிக்கப்பட்டு கொடூர தண்டனைகளால் அவர்களது காலம் கடந்தது எனலாம். தொழிலாளர்கள் வெளியிடங்களுக்கு செல்வது இலகுவான காரியம் இல்லை. இவர்களை தோட்ட நிர்வாகத்தினர், கங்காணிகள், துறைமார்கள் ஆகியோர் உன்னிப்பாக கண்காணித்தனர். வீட்டுக்கு தேவையான அரிசி, தேங்காய், கள்ளுக்கடை போன்றன அருகில் இருந்த பெட்டிக்கடைகளில் கிடைத்ததால் அவர்கள் வெளியில் செல்வதற்கான தேவையும் ஏற்படவில்லை. அரசும் இதை விரும்பவில்லை. அவர்களுக்கு ஏற்படும் பிரச்சினைகளையும் தீர்த்து வைப்பவர்களாக கங்காணிகளும் துறைகளும் காணப்பட்டார்கள். கங்காணி சொல்வதே நீதியாக இருந்தது. சில பிரச்சனைகள் துறை வரை போனாலும் துறை பெரும்பாலும் கங்காணியை பகைத்து கொள்ள விரும்பவில்லை. இதனால் அத்துமீறல்களும் அடக்குமுறையும் உச்சத்தில் இருந்தன. 200 ஆண்டுகளுக்கு முன் இங்கு குடியேறிய போது இருந்த தானுண்டு தன் வீடுண்டு எனும் மனநிலை இன்றும் மலையக மக்களிடம் குடிகொண்டுள்ளது. இந்த மனப்போக்கே தேசிய நீரோட்டத்தில் இன்னமும் இணையாமல் இருப்பதற்கு காரணமாக இருக்கிறது. இன்று கூட படித்த இளைஞர்களால் போராட்டங்கள், அரசியல் விழிப்புணர்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தாலும் தொடர்ந்தும் பசப்பு வார்த்தைகளை நம்பி வாக்களிக்கும் நிலையே காணப்படுகின்றது. இதற்கு தீர்வு காண வேண்டுமெனில் சுய சிந்தனை வளர்க்கப்பட வேண்டும். சலுகைகளை புறக்கணித்து எதிர்காலத்திற்காக சிந்தனை செய்யும் போக்கு வலியுறுத்தப்பட வேண்டும். புத்தெழுச்சியும் புதிய சிந்தனையும் மலையக மக்கள் ஒவ்வொருவரின் மத்தியிலும் எழ வேண்டியது காலத்தின் தேவையாகும். இத்தகைய சிந்தனைகளை கவிஞர்கள் பாடியுள்ளனர். தேயிலை தோட்டத்து பூங்குயில்களே, உங்களை தேடினேன் கொஞ்சம் நில்லுங்களே. ஒயிலாடும் தோட்டத்து தேவதைகளே, நீங்கள் ஒரு நிமிடம் சோகம் சொல்லுங்களேன். வெயில் வந்து தூங்கிடும் குளிர்களே, குளிர்பனி வந்து தூங்கிடும் பயிர்களே, பயிர் வந்து தூங்கிடும் மலைகளே, தினம் துயில் வந்து தூங்காத விழிகளே. மலையோரம் ஊர்ந்தோடும் ஈரங்களே, வந்து விழியோரம் சேர்ந்தோடும் பாருங்களே. தலையோரம் கயிரோடும் தூரங்களே, தேய்ந்து நிலைமாறும் மடுவாகும் பாருங்களே. ஈரைந்து கிலோமீட்டர் மலைமேலே ஒரு நாள்தோறும் நடக்கோணும் பாருங்களே. ஈர்பத்து கிலோகிராம் தேயிலைகளே ஒரு நாள் போதும் பறிக்கோணும் பாருங்களே.
கொழுந்துகள் பறித்திடும் கரங்களே, கருந்தழும்புகள் கைசேரும் கணங்களே, கூடையால் கூனலேறும் முதுகுகளே, மலை நாட்டோட முதுகெலும்பும் நீங்களே. இரத்தங்கள் உறிஞ்சிடும் மட்டைகளே, மனித உருக்கொண்டு உழைப்பினை உறிஞ்சுங்களே. துரத்துங்கள் வாழ்க்கையின் அடிமட்டங்களே, இந்த உரு தேய்ந்தாலும் பிறையாக ஒளிருங்களே. லயத்தோரம் வாழ்ந்திடும் குயில்களே, கங்காணியிடம் சுய கௌரவம் இழக்காது வாழுங்களே. வைத்தோரம் தவழ்ந்திடும் பிள்ளைகளே, கல்வியால் உயர்ந்தேற்றம் பெற்றிட்டால் இன்பங்களே. ஆரையூர் தாமரை, கவிஞன் இதழ் 10, பக்கம் 6 என்ற பாடல் அவர்கள் துயரை சொல்கிறது. உலகம் வேகமாக மாறிவிட்டது எனச் சொல்கிறோம். இருந்தும் இவர்கள் வாழ்க்கை இன்னும் பாதாளத்திலேயே இருக்க காண்கிறோம். பெண்ணின் அவஸ்தை என்ற கவிதை காலந்தோறும் பெண்களின் பருவங்களைச் சொல்லி அவர்கள் அடையும் வலிகளையும் சொல்கிறது. அதாவது பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம் பெண் என்ற எழுவகை பருவ மகளிர் அனுபவிக்கும் இன்னல்களை எளிய மொழியால் சொல்கிறது. கருவறையிலேயே பெண் சிசுக்களை அழிக்கும் செயல் உலகில் இருந்து வருகிறது. தவறி பிறந்துவிட்டால் கள்ளிப்பால் கொடுத்து அப்பெண் குழந்தையை கொன்று விடுகிறார்கள். அத்தகைய வழக்கம் இருந்துள்ளது. ஆனால் இன்று அதிகம் இல்லை என்றாலும் அறவே இல்லையென சொல்ல முடியாது. கருவில் இருப்பது பெண்ணென்றால் கருச்சிதைவு செய்யவும் துணிந்திடுவார். உருவாகி வெளியில் வந்துவிட்டால் உடனே கள்ளிப்பால் கொடுத்திடுவார். பேதை பருவம் வந்துவிட்டால் பாதை மாற்றி தடை விதிப்பார். பெதும்பை வயதை அடைந்தால் அரும்பும் உணர்வுக்கு அணையிடுவார். மங்கை பருவம் மலர்ந்த போது மனதில் சுமைகள் ஏராளம். மடந்தையாக வளர்ந்த வேளை மடங்கும் திறமை இல்லத்துள். அரிவை பருவம் அடைந்தாலோ அடக்குமுறைகள் ஏராளம். தெரிவை பருவ பெண்ணுக்கு தொல்லை பலவும் வந்து சேரும். பேரிளம் பெண்ணின் இறுதி வரைக்கும் பிள்ளைப்பேறு இல்லையென்றால் பாரினில் பெண்கள் படும் அவஸ்தை பாவில் சொல்ல முடிவதில்லை. தம்பிலுவில் ஜெகா, நீங்களும் எழுதலாம் இதழ் 24, பக்கம் 22 என கவிஞர் பெண்களுக்காக வாதாடும் கவிதையில் பெண்கள் படும் தொல்லைகள் அதிகம் என வருத்தமுடன் முடித்துள்ளார். இந்த உலகில் மனிதநேயம் மலர வேண்டும் என கவிஞர்களும் மகான்களும் காலம் காலமாக சொல்லியுள்ளனர். இன்றும் மனிதநேய அமைப்புகள் உலகின் பல பாகங்களில் செயல்பட்டு வருகின்றன. ஆனால் மனிதநேயம் மக்களிடம் முழுமையாக மலர்ந்துவிட்டது என சொல்ல முடியவில்லை. தனி மனிதன், குடும்பம், சமுதாயம், நாடு, உலகம் என பல நிலைகளில் மனிதநேயம் போற்றப்பட வேண்டும். இல்லையேல் இதே நிலை நீடிக்கும் என்பதை சொல்ல வேண்டியதில்லை.
புத்தர், ஏசுபிரான், சங்கரர், நபிகள் நாயகம் போன்றோர் இவ்வுலகம் சமதர்ம சமுதாயமாக விளங்க வேண்டும் என ஆசைப்பட்டு அதற்காக பல நல்லறங்களை கூறிச் சென்றார்கள். ஆனால் நாம் அந்த நல்லறங்களை பின்பற்றி வாழ்கிறோமா என்பது ஐயமே. இவ்வாறு மனிதநேய கருத்துகள் அடங்கிய பாக்களை கவிஞர்கள் படைத்துள்ளனர். மனிதநேயம் மலர்ந்திடவே சீராய் மாநில வாழ்வும் புலர்ந்திடவே புனித உறவை வளர்த்திடுவோம் என்றும் புன்மை உணர்வை களைந்திடுவோம். புத்தர், இயேசு, சங்கரரும் வையம் போற்றும் நபிகள் நாயகரும் சித்தம் துலங்கும் மார்க்கமதை தந்தார் சமரசம் என்றும் தீர்க்கமுற. ஒருவரை ஒருவர் தாக்குவதும் என்றும் ஓயா பகையை ஊக்குவதும் பெருமை தருவதில்லையடா, பிரிவினை பேதமே வாழ்க்கை தொல்லியடா. சீப்பில் ஒரு பல்லொடிந்தாலும் உருளும் சகடக் கால்கள் சொடிந்தாலும் கோப்பு குலைவது கண்கூடு வாழ்வில் கூடிச் சிறப்போம் பண்போடு. உலகமெங்கும் பகை மூட்டம் பெருகி உறுத்தும் அழிவோ திகைப்பூட்டும். கலகம் ஒன்றே குறியானால் வாழ்வில் கயமைத்தனமே நெறியாகும். வல்லர சாதிக்க கெடிபிடியும் வன்மம் வலுக்கும் யுத்த தொடர்பிடியும் புல்லரை உலகில் பெருக்குவதோ வளரும் பூதல வளத்தை கருக்குவதோ. யுத்த பேரிகை முழங்காமல் வாழ்வில் யாதும் தீங்கு விளங்காமல் நித்தம் அன்பை வளர்த்திடுவோம், கூடா நீசத்தனத்தை தளர்த்திடுவோம். உள்ளங்கைபோல் இலங்கையிலே தொடர்ந்து ஓயா போரே துலங்கையிலே பள்ளத்துள்ளோர் அகதி நிலை அவர்தம் போக்கிடம் யாவும் சகதியிலே. பலரும் ஒருதாய் சோதராய் பழகும் பண்பில் மிகைத்த நீதரராய் உலவும் காலம் வெளித்திடனும் எங்கும் ஒற்றுமையுறவே துளித்திடனும். சினத்தை பகையை கொன்றிடுவோம், எதிர்ப்படும் சுகத்தின் சவாலை வென்றிடுவோம். மனதில் தூய்மை புலந்திடவே இணைவோம் மனித நேயம் மலர்ந்திடவே. ML Fathima Rizwana, ஓசை இதழ் 6 என கவிஞர் பாத்திமா ரிஸ்வானா தம் உள்ள குமுறலை கவிதையாக வடித்துள்ளார். மனிதநேயம் என்பது இலங்கை தமிழர்களுக்கு மட்டும் உரியதன்று. இது உலகெங்கும் வாழும் அனைத்து மக்களுக்கும் பொதுவான ஒன்றாகும். தொடரும். நன்றி.